உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலையை சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இல்லையெனில் அந்நிய செலாவணி இருப்பு மற்றும் ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி உள்ளிட்டவற்றை இலங்கை சந்திக்க நேரிடும் என்று பொருளாதார ஆய்வாளர் தனநாத் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
තෙල් මිල ඒ ලෝක වෙළඳ පොලේ අනුපාතත් එක්ක සංසන්දනය විය යුතුයි. එතකොට සාමාන්‍යයෙන් තෙල් මිල ඉහළ යනවත් එක්ක අපේ පාරිභෝගික ජනතාවට ඒක තරම් හොඳ පණිවිඩයක් නෙමෙයි. නමුත් අපි එහෙම නොකරොත් එහෙම ඊට වඩා බරපතල අවදානමක් පැමිණීමේ හැකියාවක් තියෙනවා.
உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையின் எரிபொருள் விலையை சமநிலைப்படுத்த வேண்டிய கட்டாயம் காணப்படுகிறது. எரிபொருள் விலை சமநிலைப்படுத்தப்படாவிட்டால் பின்னாட்களில் ஏனைய விளைவுகள் ஏற்படக்கூடிய ஆபத்தும் காணப்படுகிறது.
දෙවැනි එක අපි දැන් රාජතාන්ත්‍රික පැත්තෙන් අපි කිසියම් සංවිධානාත්මක ස්වරූපයක් ගත යුතුයි මේ අවස්ථාවේදී අපිට, මොකද පැති දෙකම ගන්න හැකියාවක් නැහැ.
அத்தோடு ராஜதந்திர ரீதியிலும் திட்டமிடல்களை முன்னெடுக்க வேண்டும். குறிப்பாக இவ்வாறான நிலைமைகளால் இலங்கையில் பொருளாதார மந்த நிலைமை ஏற்படக்கூடிய அபாயமும் காணப்படுகிறது. 2028இல் இவ்வாறானதொரு நிலைமை ஏற்படக்கூடும். எனவே பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய பொருளாதார மறுசீரமைப்புகளை முன்னெடுக்க வேண்டியது அத்தியாவசியமானதாகும்.
අනිත් පැත්තෙන් ගත්තට පස්සේ අපිට අපේ ආර්ථිකය මන්දගාමී වෙන්න තියෙන අවස්ථාව වැඩි. මොකද එහෙම වුණොත් එහෙම අපිට ණය ගෙවීම පිළිබඳව අභියෝගතා එනවා 2028 දී. ඒ නිසා අර අපේ ආර්ථිකය වර්ධනය කරගන්න පුළුවන් ආර්ථික ප්‍රතිසංස්කරණ තමයි අපි මූලික වශයෙන්ම කරගන්න අවශ්‍ය වෙන්නේ.
எவ்வாறு இருப்பினும் இறக்குமதி கட்டுப்பாடுகள் இதற்கு பொருத்தமான தீர்வாக அமையாது. ஆனால் உலக சந்தையில் எரிபொருள் விலையுடன் இலங்கையில் எரிபொருள் விலை சமநிலைப்படுத்தப்பட்டால் இறக்குமதிகள் இயல்பாகவே மட்டுப்படும். விலைகள் உயர்வடையும் போது அவற்றின் பாவனைகளும் படிப்படியாக குறைவடையும். எரிபொருள் விலை அதிகரிக்கும் பட்சத்தில் ஏனைய இறக்குமதிகளுக்கான செலவினையும் எரிபொருள் இறக்குமதியில் உள்ளடக்க வேண்டும். இவ்வாறான நிலைமையில் முறையான நிதி முகாமைத்துவம் இல்லாவிட்டால் அந்நிய செலாவணி இருப்பிலும் அது தாக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புள்ளது. அதனை விடுத்து நேரடியாக இறக்குமதிகளால் அந்நிய செலாவணி இருப்பிற்கு பாதிப்பு ஏற்படாது. காரணம், ஏற்றுமதி வருவாய், சுற்றுலாத்துறை வருவாய் உள்ளிட்ட சேவை ஏற்றுமதியூடாக கிடைக்கப்பெறும் டொலர்களே இறக்குமதிக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. ரூபாவின் பெறுமதியை பேணுவதும் இங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். மாறாக ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடைந்தால் பணவீக்கம் அதிகரிக்கும் என அவர் தெரிவித்தார்.